பாரிஜாத சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். இப்போ என்ன சீன் நடந்துட்டுருக்கு பார்த்தோம்னா, ராகவ் வந்து ஸ்ரீஜா கழுத்தில் தாலி கட்டுவாங்களா இல்லைன்னா வர்ஷினி கழுத்தில் தாலி கட்டுவாங்களா? சுபத்ரா பார்த்தோம்னா அவங்க ராகவ் கிட்ட வந்து அவங்க கெஞ்சி கதறி அழுறாங்க. நீ தான் வந்து ஸ்ரீஜா கழுத்தில் நீ தாலி கட்டி ஆகணும், வர்ஷினிக்கு நம்ம ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கலாம், நீ வந்து வர்ஷினி பற்றி கவலைப்படாத அப்படின்னு. ஆனால் ராகவ் வந்து கடைசியில் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? ஸ்ரீஜா பற்றின உண்மையான வந்து முகத்தெரிய ராகவ், இசை, வர்ஷினி இவங்க மூணு வந்து சுபத்ராவுக்கு தெரியப்படுத்துவாங்களா? அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராகவை தான் காட்டுனாங்க. ராகவ்கிட்ட வந்து சுபத்ரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ராகவ் நான் சொல்றது கேளு, நான் வந்து சொல்ற எடுக்கிற முடிவு வந்து உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் வேற வழி இல்லை, அதனால நீ ஸ்ரீஜா கழுத்துல நீ தாலி கட்டுப்பா அப்படின்னு சொல்லும் போது அப்போ ராகவ் சொல்றாங்க, என்னம்மா நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அவ வந்து ஒரு நல்லவளே கிடையாது, நான் தான் வந்து இசையும் விஷாலையும் கல்யாணம் பண்ணி வச்சது நாங்கள் ரெண்டு பேரும் தான், நானும் வர்ஷினியும் சேர்ந்து தான். ஏன்னா ஸ்ரீஜா கழுத்துல விஷால் தாலி கட்டுனா இந்த குடும்பத்துக்குள்ள வந்து அவ என்ன குழப்பத்தெல்லாம் ஏற்படுத்துவா தெரியுமா, சொல்ல பொண்ணாக்கி உங்களை பழி வாங்குறதுக்காக தான் அவ இந்த முடிவுக்கே வந்திருக்கிறா. ஆனா அது புரியாம நீங்க என்னன்னா கடைசியில என்னையே வந்து ஸ்ரீஜா கழுத்துல தாலி கட்ட சொல்றீங்களே, இது சுத்தமா வந்து எனக்கு பிடிக்கலம்மா, நீங்க என்ன பத்தியும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ சுபத்ரா வந்து சொல்கிறாங்க, இது எல்லாமே இசை போட்ட பிளான் தான், உங்ககிட்ட இந்த மாதிரிக்கெல்லாம் அவ பொய் சொல்லி வச்சிருக்கிறா, உண்மையிலே சொல்ல போனாக்கி இசை தான் நல்லவ கிடையாது, ஸ்ரீஜா தான் நல்லவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து ராகவ் சொல்கிறாங்க, அம்மா உங்கள்கிட்ட என்ன சொன்னாலும் சரிதான், எப்படி சொன்னாலும் சரிதான், நீங்கள் வந்து ஸ்ரீஜாவை போய் நல்லவன்னு சொல்லி நம்பிட்டு இருக்கீங்களே, அதை நான் உங்கள்கிட்ட எப்படி சொல்றதுக்குன்னு எனக்கு தெரியலம்மா, நான் சொல்றது கேளுங்கம்மா அப்படிங்கவும் ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா சுபத்ரா வந்து எவ்வளவோ ராகவ்கிட்ட சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் ராகவ் வந்து கேட்குற நிலைமையில இல்லை. கடைசியில் பார்த்தோம்னா ராகவ் காலில் விழுந்து அவங்க வந்து கெஞ்சி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ராகவ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா ஏன் காலில் போய் விழுந்துட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எந்திரிங்கம்மா அப்படிங்கும்போது, எனக்கு ஒரு வழி தெரியல ராகவ், நீ வந்து ஸ்ரீஜா கழுத்துல தாலி கட்டுவேன்னு சொல்லு, அப்பதான் நான் அங்கிருந்து போவோம் அப்படிங்கவும் அப்போ ராகவ் வந்து சொல்றாங்க, அம்மா எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து நான் வந்து கொஞ்சம் டைம் கொடுக்குறேன் உனக்கு, ஆனால் நீ நல்ல பதிலாக தான் நீ சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்குறேன், நீ வர்ஷினியை பற்றி நீ கவலைப்படாத, அவளுக்கு என்ன செய்யணுமோ அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நம்ம செலவிலேயே எவ்வளோ ரூபா ஆனாலும் சரி தான் அவளுக்கு நம்ம செலவிலேயே ஒரு நல்ல வாழ்க்கை அவளுக்கு அமைச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ராகவ் வந்து சுத்தமாக வந்து இதில் விருப்பம் இல்லாமல் தான் இருக்கிறாங்க. ஆனால் சுபத்ரா கிட்ட எப்படி நம்ம ஆதாரத்தோட ஸ்ரீஜாவை பற்றின நிரூபிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து யோசிக்கிறதுக்காகவும் அந்த ஆதாரத்தை எடுக்கிறதுக்காகவும் தான் அவங்க சுபத்ரா கிட்ட கொஞ்சம் டைம் கட்டிருக்கிறாங்க. அப்போ சுபத்ரா போனதுக்கு அப்புறமா இசை வந்து ராகவை பார்க்கறதுக்காக வராங்க. ராகவ் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்க பாரு எங்க அம்மா இந்த மாதிரிக்கு வந்து என்கிட்ட கதறி அழுதுட்டு போயிருக்கிறாங்க, சொல்ல போனாக்கே என் காலே விழுந்துட்டாங்க, எப்படியாவது ஸ்ரீஜாவுக்கும் நீ தான் வாழ்க்கை கொடுக்கணும்னு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே இசை வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ ராகவ் நீங்க இப்ப என்ன முடிவு எடுத்திருக்கிறீங்க, வர்ஷினி பத்தி கொஞ்சமாவது நினைச்சு பார்த்தீங்களா, வர்ஷினி அழுதுகிட்டே இருக்கிறா, அவகிட்ட நான் எவ்வளவு சொன்னாலும் அவ அழுகி நிறுத்த மாட்டேங்கிறா, இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தானே, நான் அப்பவுமே சொன்னோம்ல இந்த கல்யாணத்தை மட்டும் தடுத்து நிறுத்தலாம், ஆனா விஷாலுக்கு நான் வந்து பொண்டாட்டியா நான் ஆக மாட்டேன் அப்படின்னு சொன்னோம்ல, நீங்க தானே வந்து ரெண்டு பேரும் வற்புறுத்தி என்னை இந்த மாதிரிக்கு உட்கார வச்சுட்டீங்க, இப்போ என்னுடைய வாழ்க்கைக்காக உங்கள் வாழ்க்கை இப்போ நாசமாகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோமோ, ஸ்ரீஜா அந்த குடும்பத்துள்ள வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோம். ஆனால் கடைசியில் என்னன்னா அவள் வந்து உங்களை வச்சு அவள் கழுத்தில் தாலி கட்டுறதுக்காக இந்த மாதிரிக்கு பிளான் பண்ணுவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே. இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கவும், ஆமாம் இசை இப்படிலாம் பிளான் பண்ணுவான்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. உண்மையை சொல்லப்போனால் அம்மாவே இப்போ உன்னை பற்றி மோசமாக நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ஸ்ரீஜா தான் நல்லவ, இசை வந்து மோசமானவன்னு சொல்கிற அளவுக்கு அந்த ஸ்ரீஜா வந்து இந்த மாதிரிக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே நடிக்க ஆரம்பிச்சுட்டா. அவள் நடிப்பு எல்லாமே வந்து நம்ம வெளிக்கொண்டுட்டு வரணும் அப்படிங்கவும், என்ன சொல்லிட்டு இருக்கீங்க ராகவ் அப்படிங்கும்போது, ஆமா அம்மா ஒன்னதான் திட்டிட்டு போயிருக்கிறாங்க, ஏன்னா நம்ம கிட்ட தான் ஸ்ரீஜா பத்தின எந்த ஆதாரமும் கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லும் போது, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலையே, நம்ம கிட்ட இருந்த ஒரே ஆதாரம் ரம்யா தான், அவளோட கதையும் அவ முடிச்சுட்டு அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே ராகவ் வந்து சொல்றாங்க, இசை நீ நல்ல நேரத்துல ரம்யாவை பத்தி இப்ப ஞாபகப்படுத்தின, இப்ப நான் சொல்றது மட்டும் நீ செய்வியான்னு கேட்கும்போது இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நம்மளுக்கு ஒரே ஆதாரம் அது மட்டும் தான் அப்படிங்கிறாங்க. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், இந்த கல்யாணம் நடக்காம தடுக்கிறதுக்கு நீ என்னன்னாலும் சொல்லு நான் கேட்கறேன் அப்படிங்கும்போது, இங்க பாரு நம்ம கிட்ட டைம் நிறைய இல்லை, அதனால இருக்கிற கொஞ்சம் டைம்ல நீ குயிக்கா எல்லாம் முடிச்சாகணும் அப்படிங்கும்போது, நீங்க என்ன சொல்றாலும் நான் கேட்டு நடக்கிறேன், எப்படியாவது இந்த கல்யாணம் நடக்காம இருக்கணும், வர்ஷினி கழுத்துல நீங்க தாலி கட்டணும் அப்படின்னு இசையை சொல்லவும், அப்ப ராகவ் வந்து இசைக்கிட்ட சில விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதுமே இசையும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. ராகவ் இதை மட்டும் நம்ம செஞ்சுட்டோம்னா கண்டிப்பா வந்து ஸ்ரீஜாவை பத்தின எல்லா உண்மையும் தெரியப்படுத்திடலாம் ஆண்டிட்ட அப்படின்னு சொல்லும் போது, உடனே நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. இந்த விஷயம் யாருக்குமே தெரிஞ்சிடக்கூடாது, முக்கியமா ஸ்ரீஜா காதுக்கு தெரிஞ்சிடவே கூடாது, தெரிஞ்சா அவ எல்லாத்தையும் வந்து தவிடு பொடியா ஆக்கிடுவான்னு சொல்லும் போது, நீங்க கவலைப்படாதீங்க நான் போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து ஸ்ரீஜா வந்து அவங்க அப்பாவை நடிக்கிறாங்களா அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படியோ ரொம்பவே நல்லபடியா நடிச்சு, அது மட்டும் இல்லாம ஆண்டி கிட்ட வந்து சத்தியத்தையும் வாங்கியாச்சுது, எப்படி இருந்தாலும் இந்த வீட்டுக்கு நான் மருமகளை போயே தான் திரு அப்படிங்கும்போது உடனே பார்த்தோம்னா அவங்க சிந்தாமதியும் பானுமதியும் வராங்க. வந்ததுமே ஸ்ரீஜா கிட்ட சொல்றாங்க, ஸ்ரீஜா நீ உண்மையிலேயே நடிச்சியா இல்லைன்னா கீழே விழுறதுக்காக இருந்தி அப்படின்னு கேட்கும்போது, அப்ப ஸ்ரீஜாவும் அவங்க அப்பாவா நடிக்கிறாங்களா, அவங்க ரெண்டு பேருமே சிரிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சிந்தாமணியும் பானுமதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது நம்ம இவ்வளவு தூரம் நம்ம வந்து கேட்டுட்டு இருக்கிறோம், இவங்க ரெண்டு பேருமே என்னன்னா அசால்ட்டா சிரிச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கவும், உடனே ஸ்ரீஜா சொல்றாங்க, நானாவது கீழே விழுறதாவது என்ன, என் உயிரை போக்கியிருக்கிறதுக்கு தான் இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டேன்னா என்ன, கண்டிப்பாக கிடையாது, எப்படியாவது சுபத்ரா ஆண்டியை நம்ப வைக்கணும்ல, அதுக்காக தான் நாங்கள் ஏற்கனவே போட்ட திட்டம் தான் அப்படிங்கவும், இதை கிட்டதுமே சிந்தாமணி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஸ்ரீஜா சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா எப்படியும் இசை வந்து எனக்கும் விஷாலுக்கும் நடக்கிற கல்யாணத்துல எப்படியாவது தடுத்து நிறுத்ததுக்கு பாப்பா அப்படி வந்து நிறுத்திட்டானா அடுத்த ஒரு பிளானை நாங்கள் ஏற்கனவே போட்டு வச்சிருந்தோம், அதுதான் இந்த பிளான் அப்படிங்கிறாங்க. என்கிட்ட கூட நீ சொல்லலை அப்படின்னு பானுமதி சொல்லும் போது, எனக்கு சொல்றதுக்கெல்லாம் டைம் இல்லை, இது நான் கடைசி நேரத்தில் எடுத்த முடிவு தான், திடீர்னு எப்படியாவது சப்போஸ் வந்து ஏன்னா இசை வந்து எங்கள் கல்யாணத்தை நடத்த விடாமல் தடுக்கிறதுக்காக அவ ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு வேலை செய்வான்னு எனக்கு தோணுச்சுது, அதனால தான் கடைசி நேரத்தில் இவர்கிட்ட சொன்னேன், இவரும் சூப்பராகவே நடிச்சாரு, இவர் நடித்த நடிப்பில் அப்படியே சுபத்ரா ஆண்டி வந்து நம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை நடிக்க வந்தவர்கிட்ட அவங்க வந்து ரொம்பவே thanks சொல்லவும், இதனால என்னமா இருக்குது, என்கிட்ட கொடுத்த நடிப்பை நான் வந்து கரெக்டாக நான் வந்து செய்தேன் அப்படிங்கிறாங்க.
ஆனாலும் ரொம்பவே சூப்பராக தான் நடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே உங்க நாலு பேரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. வசமா அந்த சுபத்ரா அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டா, அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட அவ சத்தியவரை பண்ணி கொடுத்துருக்குறா, அதனால கண்டிப்பா வந்து ராகவுக்கு வந்து உன் கழுத்துல தாலி கட்டி தான் ஆகணும், நீ இந்த வீட்டுக்கு மருமகளா போறது கன்ஃபார்ம் அப்படிங்கிறாங்க. இந்த இசை வந்து உன் கல்யாணத்தை தடுத்து நிறுத்தினாலா இப்ப பாத்தியா அவ தங்கச்சியோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்திட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நாலு பேரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து சுபத்ராவை தான் காட்டுறாங்க. சுபத்ரா வந்து சோகமா இருக்கவும் அப்போ அங்கே ஐயர் வராங்க. இங்க பாருங்கம்மா, முகூர்த்தத்துக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, என்ன முடிவு எடுத்திருக்கிறீங்க, இப்போ இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காது அப்படிங்கும்போது என்ன ஐயர் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அடுத்த முகூர்த்தத்துல கண்டிப்பா கல்யாணம் நடக்கும், நீங்க அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுபத்ரா பார்த்தோம்னா ராகவை பார்க்கறதுக்காக வரவும் ராகவ் வந்து ரூம்ல இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வர்ஷினி அழுதுகிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா வந்து வர்ஷினி கிட்ட சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ வர்ஷினி விட்டு வந்து இசை வந்து சொல்லிட்டு போறாங்க, வர்ஷினி நீ ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பா உனக்கும் ராகவுக்கு தான் கல்யாணம் நடக்கும், நான் வெளியே போயிட்டு வரேன், ஆனா நான் வெளியே போற விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம், நீயும் வந்து கண்கலங்காத, கண்டிப்பா உங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் இதனால வர்ஷினி ரொம்ப நம்பிக்கையோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, இன்னுமேல நம்மளுக்கு இங்க என்ன வேலை இருக்குது, வா நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லவும், இல்லம்மா நான் போக மாட்டேன் வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. என்ன வர்ஷினி சொல்லிட்டு இருக்கிற, அதுதான் அந்த சுபத்ரா வந்து ஸ்ரீஜாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தாச்சு இல்ல, அதனால கண்டிப்பா வந்து அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் நடக்க போகுது, இனிமேல் நம்மளுக்கு இங்க என்ன வேலை இருக்குது, அந்த இசை வந்து நல்லாவே வந்து பண்ணிட்டா, அவ வந்து உன் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாள் அப்படிங்கும்போது இங்க பாருங்கம்மா அக்காவை பத்தி ஒரு வார்த்தை கூட தப்பா பேசாதீங்க அப்படிங்கும்போது இன்னுமா நீ எவ்வளவு நம்பிட்டு இருக்கிற, அவ உன் வாழ்க்கையே கெடுத்துட்டா, இதுக்கு மேல நீ என்னத்தை நம்பிட்டு இருக்கிற, வா நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படிங்கும்போது இல்லம்மா நான் வரமாட்டேன், நான் இங்கதான் இருப்பேன், நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ ருக்மணி வந்து அவங்க கணவர்கிட்ட சொல்றாங்க, இவ என்னங்க சொல்லிட்டு இருக்கிறா, அங்க ராகவுக்கும் ஸ்ரீஜாவுக்கும் தான் கல்யாணம்னு சுபத்ரா சொல்லியாச்சுது, இதுக்கு மேல நம்மளுக்கு இங்க என்ன வேலை, அந்த கண்கொலா காட்சியை பார்க்கக்கூடிய தைரியம் எனக்கு கிடையாது, அதனால வாங்க நம்ம போகலாம் அப்படிங்கும்போது எங்க பாரு வர்ஷினி தான் இவ்வளவு தூரம் சொல்றாளா, அவ சொல்றானா காரணம் இல்லாம இருக்காது, அதனால நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லவும் இவங்க என்னமோ சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு எரிச்சலோட இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா சுபத்ரா வந்து ராகவ்கிட்ட வந்து சொல்றாங்க, ராகவ் முகூர்த்தத்துக்கு டைம் ஆகி போச்சுது வா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அழைச்சிட்டு போகவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா ஸ்ரீஜாவும் வராங்க. அப்புறம் ரெண்டு பேரும் மணமேடைக்கு வரவும் இதை பார்த்துட்டு இருக்கிற ருக்மணி எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிந்தாமணி வந்து தாலி எடுத்து கொண்டுட்டு போய் எல்லாத்தையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராங்க. வாங்கினதுக்கு அப்புறமா ராகவ் கிட்ட தாலியை கொடுத்து ஸ்ரீஜா கழுத்துல கட்ட சொல்லக்கூடிய நேரத்துல கரெக்டா பார்த்தோம்னா இசை வந்து போலீஸோட வந்து இறங்குறாங்க. கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மற்ற எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து ராகவும் வர்ஷினியும் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அக்கா ஏதோ பிளானோட வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினி நினைக்கவும் அப்போ இங்க பார்த்தோம்னா ஸ்ரீஜா சுபத்ரா எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இவ எதுக்காக இப்ப போலீஸோட வந்திருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா நினைக்கவும் அடுத்தது சுபத்ரா வந்து என்ன இசை, அதாவது ஏற்கனவே வந்து விஷாலோட கல்யாணத்தை இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இப்ப ராகவோட கல்யாணத்தை எதுக்காக தடுத்து நிறுத்துற அப்படிங்கும்போது எல்லா காரணத்தோட தான் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா போலீஸ்காரங்க எதுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கவும் ஸ்ரீஜாவை அரெஸ்ட் பண்றதுக்காக தான் அப்படிங்கிறாங்க. என்ன உளறிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா ரம்யாவோட கதையை முடிச்ச கேஸ்ல இவளை அரெஸ்ட் பண்றதுக்காக வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ஸ்ரீஜா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா, ரம்யாவோட கதையை முடிச்சதையும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நீ எல்லாம் பண்ணுனதையும் எல்லாமே சிசிடிவி வீடியோல வந்து பதிஞ்சிருக்குது. அதை வச்சு தான் வந்து நான் இவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இப்போ அவளை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறதுக்காக தான் அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கவும் இதை கேட்டதுமே வந்து அவங்களுக்கு சுபத்ராவுக்கு தூக்கி வாரி போடுது. என்னது, இவன் வந்து ரம்யாவோட கதையை முடிச்சிட்டாள் அப்படிங்கும்போது அப்ப எல்லா ஆதாரத்தையும் வந்து அவங்க காட்டவும் இதை பார்த்ததுமே சுபத்ராவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அதே நேரத்தில் அங்க பார்த்தோம்னா வர்ஷினிக்கும் ராகவுக்கும் கல்யாணத்துக்காக அடுத்தது ஏற்பாடு ஆகுது. இதை பார்த்துட்டு இருக்கிற வர்ஷினியோட அம்மா அப்பா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஸ்ரீஜா, சிந்தாமணி, பானுமதி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இசை வந்து இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.